ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் இருக்கும், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம இந்த கிரேவிக்கு வந்து தக்காளி சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் சேருங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 4 பல் பூண்டும் ஒரு 3-4 பீஸ் வந்து நான் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் நம்ம வதக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு மிளகு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு 3 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 முந்திரி பருப்பு இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். முந்திரி பருப்பு எதுக்கு போடுறோன்னா நமக்கு கிரேவி நல்லா கெட்டியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். நல்லா வதக்கிடுங்க. சிம்லேயே வச்சு தான் வதக்கணும், நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கக்கூடாது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த அனல்லே கருவேப்பிலை இருக்கட்டும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இதோட லாஸ்ட்டாக ஒரு 2 சில்லு இருக்கும் தேங்காய், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸு பெரிய வெங்காயம் தான், அதனால் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுறணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காளானையும் இதோடு சேர்த்துடலாம். நான் நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ அந்த நம்ம அரைச்சி வச்ச தண்ணியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2 விசில் வச்சு நல்லா எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல மறந்துட்டேன், தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் தயிர் இருக்கும். சின்ன சின்ன கிண்ணத்தில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 3-4 ஸ்பூன் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், 2 விசில் வச்சாச்சு. சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.